அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை ஸ்டைலில் சுவையான ஒரு மட்டன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை கிலோ அளவு மட்டன் எடுத்துருக்குறோம். மட்டனை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கலர் மாறின உடனே தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரை ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் மட்டனை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். ஒரு சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் தேங்காய் சில் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, 2 கிராம்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறோம், சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். முடிஞ்சளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய தக்காளியை நறுக்கி வச்சுருக்கிறோம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே மட்டனில் வேறு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மட்டனும் வேக வச்ச தண்ணியும் அந்த மட்டனையும் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. அதை கழுவி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உரப்பு உப்பு தேவைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மிளகு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் காரம் அதிகமாகவே இருக்கும். மிளகு கூட உங்கள் தேவைக்கேற்ப குறைச்சிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த சமயத்தில் மல்லி இலை தூவி இறக்கிடலாம். நம்மளுடைய மதுரை ஸ்டைலில் சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.